அவள்தான் என் ரசனைக்கு சொந்தக்காரி, என் விழிகளுக்கு வெளிச்ச வீதி. அவள் வயது பருவம் தொடும் வயதல்ல, செழித்த அழகு இழக்காத வயது. பண்பாட்டு புடவையில் மேம்பாட்டு அழகோவியம் அவள். நித்தம் நித்தம் அவள் நினைவுகள் வருவதில்லை, ஆனால் அவள் நினைப்பு வந்தால் கவிதை வந்துவிடும். அவள் என் காதலி அல்ல, என் தோழியும் அல்ல. அந்த தூரத்து நிலவு போல என் விழிகள் தேடி ரசிக்கும் அழகு அவள். வடிக்கப்பட்ட உருவம், திறக்கப்படாத சிற்பம், இதழோரம் ஒளிந்த புன்னகை, இரக்கமின்றி என் இளமையை படிக்கும் அழகிய இசை. கடந்ததெல்லாம் கடந்தேன், அவளை கண்ட நிமிடமே விழுந்தேன். ஒரு நிமிடம் அல்ல, சில நாட்கள் அல்ல, வருடங்கள் ஆகிறது அவளை ரசிக்க தொடங்கி. எழுதுவதை விட்டால்தான் அவளை ரசிக்காமல் விடுவேன் போல. அவள் பாதையில் அவள் சரியாக செல்கிறாள், அவளுக்கே தெரியாமல் என்னை ரசிகனாக்கிச் செல்கிறாள்.